ரபியுல் அவ்வல் வந்தாலே வாட்ஸ்அப்பில் 4 மீலாது ஸ்டேட்டஸ், ஒரு ஹாஜார் லைட்டிங் வீடியோ. ஆனால் ஒரு சின்ன சந்தேகம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தங்கள் பிறந்த நாளை கேக் வெட்டி கொண்டாடினாரா? 4 கலீஃபாக்களும் அதுபோல ஏதாவது செய்தார்களா? இல்லையென்றால் நாம இன்று செய்வது எங்கிருந்து வந்தது? 10 நிமிஷம் போதும், ஹதீஸ் அண்ட் வரலாறு அடிப்படையில் உண்மையை பார்க்கலாம். மீலாது நபி என்றால் என்ன? சுருக்கமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்த நாளை நினைவு கூர்வது. சில இடங்களில் ஹாலாக், நாத் ரஸ்ஸா, கப்ஸ் என்று பேரு மாறினாலும் டேட்டு ஒரேதான், ரபியுல் அவ்வல் 12. குரானிலோ ஹதீஸிலோ இதை பற்றி நேரடி ஆதாரம் இருக்கிறதா? செக் பண்ணலாம். குரானில் நினைவு கூறுங்கள் என்று பல இடங்களில் வரும். ஆனால் அது நபியின் பிறந்த நாளைச் சொல்லவில்லை. இப்னு கசீர், தபரி எந்த தஃப்சீரிலும் யௌமல் மீலாட் என்ற சொல் ஒட்டிக்கல. ஆல இம்ரான் 31 நபி மீது அன்பு காட்டுங்கள் என்று சொல்கிறது. அன்பு என்றால் ஒரு நாள் மட்டும் ஃபங்க்ஷன் வைக்கிறது அல்ல, தினமும் நபியின் வழியில் நடப்பதுதான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தம்முடைய 63 வருட வாழ்க்கையிலும் பர்தே டே கொண்டாடல. ஸ்பெஷல் நோன்போ, நபி தொழுகையோ, கேக் கட்டோ இல்லை. அபூபக்கர், உமர், உஸ்மான், அலி இவர்களும் 23 ஆண்டுகள் ஆட்சியில் இதைத் தொடங்கலை. புகாரி, முஸ்லிம், திர்மிதி எங்கும் ஹதீஸ் இல்லை. அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொன்னது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லாததை நாம் செய்தால் அது நிராகரிக்கப்படும். அவர்கள் செய்யாததை நாம் செய்தால் அது பித்தாத்தாகும். உண்மையான நபிநேசம் என்பது நாமாக உருவாக்கும் விழா அல்ல. தினமும் நபியின் வாழ்க்கையை ஓதுவது, அவரை பின்பற்றும் செயல்கள்தான். இந்த ரபியுல் அவ்வலில் நேரத்தை மாற்ற வேண்டுமா? நாம் ஒவ்வொரு ஆண்டும் கடந்து போகும் இந்த ரபியுல் அவ்வல் ஒரு மாதம் மட்டுமல்ல, அது ஒரு சரித்திரம். சுமார் 1400 ஆண்டுகளுக்கு முன்பு ஒட்டுமொத்த உலகமும் அறியாமையின் இருளில் மூழ்கி கிடந்த போது ஒரு பாலைவனத்தில் ஒரு பேரொளி பிறந்தது. அந்த பேரொளி பிறப்பதற்கு முன்பு அந்த சமூகம் எப்படி இருந்தது? ஏன் இந்த மாதம் இவ்வளவு பரக்கத் நிறைந்ததாக, ஆசீர்வாதங்கள் நிறைந்ததாக பார்க்கப்படுகிறது? பாருங்கள், இந்த மாதத்தின் ஆழமான அர்த்தங்களையும் அது கொண்டு வந்த அற்புதங்களையும் கொஞ்சம் விரிவாக பார்ப்போம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகிற்கு வருவதற்கு முந்தைய காலகட்டத்தை வரலாறு அறியாமைக் காலம் என்று சொல்கிறது. அது வெறும் படிப்பறிவில்லாத அறியாமை மட்டுமல்ல, மனிதத்தன்மைக்கே அர்த்தமில்லாமல் போன ஒரு இருண்ட காலம். அன்றைய அரேபிய சமூகம் குலம், கோத்திரம் என்று பிரிந்து கிடந்தது. சின்ன சின்ன விஷயங்களுக்காக 100 ஆண்டுகள் கூட போர் செய்யும் அளவுக்கு இதயங்களில் பகைமை எரிந்து கொண்டிருந்தது.
மது, வட்டி, சூதாட்டம் என அனைத்தும் சமூகத்தில் சகஜமாக புழங்கின. இதைவிட கொடூரமாக பெண் குழந்தை பிறந்தால் அதை உயிருடன் புதைக்கும் வழக்கம் இருந்தது. தாங்களே உருவாக்கிய சிலைகளை தாங்களே கடவுளாக வணங்கும் ஒரு விசித்திரமான நம்பிக்கையில் மக்கள் மூழ்கியிருந்தார்கள். சுருக்கமாகச் சொன்னால், நீதி, நேர்மை, ஒழுக்கம் என எதுவுமில்லாத ஒரு சமூகமாக அது காட்சியளித்தது. இப்படிப்பட்ட ஒரு சூழலில்தான் அந்த இருளை விரட்டும் விடியலாக அந்தச் சமூகத்தை மட்டுமல்ல, முழு உலகையுமே சீர்திருத்தப் போகும் ஒரு வழிகாட்டியாக ஒரு குழந்தையின் பிறப்பு நிகழவிருந்தது. அந்த பிறப்புக்காக இறைவன் தேர்ந்தெடுத்த மாதம்தான் இந்த ரபியுல் அவ்வல். வரலாற்று நூல்கள் குறிப்பிடும் அந்த புனிதமான நாள் ரபியுல் அவ்வல் மாதத்தின் ஒரு திங்கட்கிழமை. மக்கா நகரில் அன்னை ஆமீனா அவர்களின் மகனாக இந்த அகிலத்திற்கே ஓர் அருட்கொடையாக முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்தார்கள். அவர்களின் பிறப்பு ஒரு சாதாரண நிகழ்வாக இருக்கவில்லை. இஸ்லாமிய பாரம்பரிய செய்திகளின்படி அது பல அற்புதங்களால் நிறைந்திருந்தது. அன்னை ஆமினா அவர்கள், நான் அவரை பெற்றெடுத்த போது என்னிலிருந்து ஒரு பிரம்மாண்டமான ஒளி வெளிப்படுவதைக் கண்டேன். அந்த ஒளியில் ஷாம் தேசத்தின் சிரியா கோட்டைகளும் அரண்மனைகளும் கூட எனக்கு தெளிவாகத் தெரிந்தன என்று குறிப்பிட்டதாக பதிவுகள் உள்ளன. அந்த அறை முழுவதும் ஒளியால் நிரம்பியதாகவும் நட்சத்திரங்கள் பூமிக்கு மிக அருகில் வந்து பிரகாசித்தது போல உணர்ந்ததாகவும் வரலாற்று ஆசிரியர்கள் பதிவு செய்கிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்த அதே இரவில் அன்றைய உலகின் இரண்டு பெரிய வல்லரசுகளான பாரசீக மற்றும் ரோமானிய சாம்ராஜ்யங்களில் சில பேரதிர்வுகள் ஏற்பட்டதாக இஸ்லாமிய வரலாற்றுப் பதிவுகள் குறிப்பிடுகின்றன. குறிப்பாக பாரசீக மன்னன் கிஸ்ராவின் அரண்மனையிலிருந்த 14 கோபுரங்கள் இடிந்து விழுந்ததாகவும், பல ஆண்டுகளாக அவர்கள் வணங்கி வந்த நெருப்புக் குண்டம் தானாகவே அணைந்து போனதாகவும் பாரம்பரிய செய்திகள் கூறுகின்றன. வரப்போகும் ஒரு புதிய ஆன்மீக பேரரசின் வருகையை பறைசாற்றும் அடையாளங்களாகவே இந்த நிகழ்வுகள் பார்க்கப்பட்டன. ரபியுல் அவ்வல் மாதத்தின் சிறப்பு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்தார்கள் என்பதில் மட்டும் அடங்கிவிடவில்லை. அவர்களின் பிறப்பின் மூலம் இந்த உலகிற்கு கிடைத்த வழிகாட்டுதலில்தான் அதன் உண்மையான சிறப்பு அடங்கியிருக்கிறது. allah தன் திருமறையில் அழகாகக் கூறுகிறான். நபியே, நிச்சயமாக நாம் உம்மை அகிலத்தாருக்கு ஓர் அருட்கொடையாகவே அனுப்பியுள்ளோம்.
அந்த மாபெரும் அருட்கொடை இந்த உலகிற்கு வந்த மாதம்தான் ரபியுல் அவ்வல். சரி, இந்த மாதத்தில் நாம் என்னதான் செய்ய வேண்டும்? வெறும் கொண்டாட்டங்களில் ஈடுபடுவதா? நிச்சயமாக இல்லை. இந்த மாதத்தின் உண்மையான சிறப்பு அந்த அருட்கொடையான நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வாழ்க்கையை மீண்டும் ஒருமுறை நினைவு கூர்வதும் அவர்களின் வழிகாட்டுதலின்படி நமது வாழ்க்கையை சரி செய்து கொள்வதும் தான். இந்த மாதத்தில் அவர்கள் மீது சலவாத் சொல்வதை நாம் அதிகப்படுத்த வேண்டும். சலவாத் என்பது அவர்களுக்காக நாம் செய்யும் பிரார்த்தனை. அது நம்மை நபியவர்களோடு ஆன்மீக ரீதியாக நெருக்கமாக்குகிறது. அவர்களின் வாழ்க்கை ஒரு திறந்த புத்தகம். அவர்களின் நேர்மை, கருணை, மன்னிக்கும் குணம், குடும்பத்தை நடத்திய விதம், சமூகத்திற்கு வழிகாட்டிய முறை என ஒவ்வொன்றிலும் நமக்கான பாடங்கள் கொட்டிக் கிடக்கின்றன. இந்த மாதம் நபிகளாரின் வாழ்க்கை வரலாற்றையும் அவர்களின் போதனைகளையும் மீண்டும் ஒருமுறை படித்து நம்முடைய வாழ்க்கையோடு ஒப்பிட்டுப் பார்க்க வேண்டிய ஒரு காலம். நம்மிடம் உள்ள குறைகளைச் சரி செய்யவும் அவர்களின் அழகிய குணங்களை நம்மில் வளர்த்துக் கொள்ளவும் முயற்சி செய்ய வேண்டிய மாதம் இது. ஒரு நிமிடம் யோசித்துப் பாருங்கள். ஒரு மனிதர் தான் பிறந்து வளர்ந்த சொந்த ஊரை, தன் உற்றார் உறவினர்களை, ஏன் தன் வாழ்நாள் முழுவதும் கஷ்டப்பட்டு சம்பாதித்த அத்தனை சொத்துக்களையும் விட்டுவிட்டு ஒரே இரவில் வெளியேற முடியுமா? அதுவும் சாதாரணமாக அல்ல. அவரை கொல்வதற்காகவே ஒரு கொலைகாரக் கும்பல் கூரிய வாள்களுடன் வாசலில் காத்துக் கொண்டிருக்கும்போது. இது ஏதோ சினிமாக்களில் வரும் கற்பனைக் காட்சியல்ல. இதுதான் 1400 ஆண்டுகளுக்கு முன்பு இஸ்லாமிய ஆண்டின் சஃபர் மாதத்தில் அல்லாஹ்வின் தூதர் நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சந்தித்த நிஜம். இஸ்லாமிய வரலாற்றின் திருப்புமுனையாகவும் ஒரு புதிய சமூகத்தின் விடியலாகவும் அமைந்த அந்த தியாகம், வீரம், விவேகம்